அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான 5 விஷயங்கள், 5 குறிப்புகள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான 5 விஷயங்கள். இந்த 5 விஷயங்கள் எதற்காக நாம் அவசியம் பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தோன்னா, பணம் நம்மிடம் காந்தம் போல வருவதற்காக, பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்குவதற்காக, பணம் நம்மிடம் பல மடங்கு பெருகுவதற்காக, பணத்தை நாம் நம் வசம் ஈர்ப்பதற்காக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த காலகட்டத்தில் பணம் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதரும் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிறரிடம் கையேந்தாமல், கடன் வாங்காமல் அவங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஓடி ஓடி உழைக்கிறாங்க. அப்படி அவர்கள் உழைக்கும் பொழுது அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகள் மூலம் வந்த பணத்தை அவங்களிடம் தக்க வச்சுக்க முடியல. சில அடிப்படையான விஷயங்கள் இப்போ நம்ம சொல்வதை நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இதெல்லாம் ஒரு விஷயம்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தி பார்க்கும் பொழுது நிச்சயமாக அதன் மூலம் ஒரு பெருமளவு பணம் தினம் தினம் உங்களிடம் சேர ஆரம்பிக்கும். பெருமளவு சேராவிட்டாலும் ஒரு 50 ரூபா 100 ரூபா நீங்கள் தினம்தோறும் மிச்சம் பண்ணும்போது மாசத்துல 3000 ரூபா உங்களால் சேர்த்து வைக்க முடியும். அது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அது 3000 ஒரு மாதம் அப்படின்னா அதுவே 36,000ஆக மாறிடும். இப்போ அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செலவு செய்வதற்கு முன்பு அது என்னவாக வேணாலும் இருக்கட்டும், அது நமக்கு அவசியமானதா அல்லது அனாவசியமானதா, அந்த செலவை நாம் இன்றே தான் செய்ய வேண்டுமா அல்லது இன்னும் சில நாட்களுக்கு தள்ளி போடலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். உணவு சார்ந்த விஷயங்கள்ல நம்ம இதை செயல்படுத்த முடியாது. ஏன்னா அது அடிப்படையான விஷயம். இப்போ ஒருத்தவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, லிஸ்ட்டு எடுத்துக்கிறாங்க, அதனுடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தா ஒரு 1000 ரூபா வருதுன்னா நிச்சயமாக அவங்க பில் பே பண்ணும்போது அது 1500 அல்லது 2000 தான் மாறும். ஏன்னா நமக்கு தேவையில்லாத பல பொருட்களையும் நம்ம வாங்கி நம்ம பையக்குள்ளார போட்டுப்போம். அதை நம்ம உண்மையாலுமே உபயோகப்படுத்திக்கிறோமா அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு வேகத்தில் அதை வாங்கி போட்டுடுவோம். இத்தகைய செலவுகளை நம்ம குறைத்தாலே நிச்சயமாக நம்மிடம் கொஞ்சம் கணிசமான தொகை அப்படிங்கிறது சேரும். ஸோ இதுதாங்க முதல் விஷயம். இது வேணுமா வேணாமா? இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸு நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணுமா? எதற்காக இந்த சட்டையை நம்ம வாங்குகிறோம்? இல்லை இதை வந்து ஒரு மாதம் தள்ளி போடலாமா அப்படிங்கிறத ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் அதை வாங்க ஆரம்பிங்க. நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது அப்படின்னு நம்ம அளவுக்கு மீறி நிறைய செலவுகளை செய்வதாலும் நம்மிடம் பணம் தங்காமல் போய்விடுகிறது. இரண்டாவது முக்கியமான விஷயம், இது எல்லாருமே இந்த காலத்தில் செய்ய வேண்டியது. நமக்கு இருக்கும் திறமைகளை வைத்து ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம் நமக்கு வரும் வழியை நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ சில பெண்கள், என்னோட வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, வருமானம் பத்தலை, இப்போ நான் வீட்டில் தான் இருக்கிறேன், வீட்டில் இருந்தபடியே என்னால் ஏதாவது வருமானம் ஈட்ட முடியுமா? குறிப்பாக தையல் கலை கற்றுக்க முடியுமா? ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் பண்ண முடியுமா? இல்லை ஒரு சேலை என்னால் நல்லா கட்ட தெரியும், நான் சேலை ட்ரைபிஸ்டாக ஆகலாம். அல்லது மெஹந்தி எனக்கு நல்லா போட வரும், நான் மெஹந்தி போடலாமா? இல்லை நான் நல்லா சமைப்பேன், குக்கர் ஆப்புன்னு இருக்குது, அதில் வந்து நம்ம மெம்பராக ஆகிட்டு நம்மளால் செய்ய முடிஞ்சதை செஞ்சு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம தரும்பொழுது அதிலிருந்து கணிசமான தொகையை நாம் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்படி ஏதாவது ஒரு சில வழியில் நம்ம நம்முடைய வருமானத்தை பல வழிகள்லேருந்து வருவதற்கான ஒரு வழியை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அது உங்கள் பசங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஈவினிங்கில் ஒரு 4-5 பேருக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கலாம், டைம் இருக்குது அப்படின்னா அவங்க அதை செய்யலாம். ஸோ மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி வருமானம் ஈட்டுவதற்கு நாம் மனசு வைத்தால் நிச்சயமாக நம்மால் வருமானத்தை ஈட்ட முடியும். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மை சுற்றி இருப்பவர்கள், உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ, அவர்களுடைய மனப்பான்மையை சற்று உற்று நோக்க வேண்டும். அவங்களுடைய மனப்பான்மை பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னு அவங்க எப்பொழுதும் முன்னேற்றத்தை பற்றியோ அல்லது நேர்மறையான கருத்துக்கள் பற்றியோ அல்லது புது புதுசான யோசனைகளை பற்றியோ பேசுபவராக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனப்பான்மையும் அவங்க மாதிரியே மாறும். அதை விட்டுட்டு எப்பொழுதும் புலம்புபவராகவும் பயந்து நடுங்குபவராகவும் வாழ்க்கையில ஒரு புது முயற்சியை எடுக்க ரொம்ப யோசனை செய்பவராகவும் இருந்தாங்கன்னா நம்முடைய மனநிலையும் அந்த நிலையில தான் இருக்கும். ஸோ எப்பொழுதும் நம்ம பழகிறவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கணும், யோசிக்கணும். அப்படி எப்பொழுதும் புலம்பிக் கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவை மட்டுமே பெரிதாக பேசிக்கொண்டு இருப்பவர்களிடம் சற்று தள்ளி இருங்கள். அதுதான் வந்து நமக்கு நல்லது, சரிங்களா?
அடுத்ததாக நான்காவது மிக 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக கிடைப்பது. இது ஃப்ரீயாக கிடைக்கிது, ஸோ 1க்கு 4 வாங்கலாம் நம்ம அப்படின்ட்டு அதை வாங்கிறது. இந்த தள்ளுபடி, இலவசம் இது அப்படின்னாலே அதற்கு பின்னாடி ஒரு வியாபார சூட்சுமம் நிச்சயமாக இருக்கும். தரமில்லாத பொருள் 4 வாங்குவதை காட்டிலும் தரமான பொருள் 1 வாங்கினாலே நமக்கு போதும். அதனுடைய உழைப்பு காலமும் நீடித்து இருக்கும். அதனால் இப்படிப்பட்ட இலவசம், தள்ளுபடி இதை மாதிரி நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து விட்டு இதை வந்து நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அப்புறமா நீங்கள் முடிவெடுங்க. அடுத்தது ஐந்தாவது மிக மிக முக்கியங்க. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாச்சு, சம்பாரித்த பணத்தை எப்படி நம்ம பாதுகாப்பாக வைப்பது, அதை எப்படி பல மடங்கு பெருக்குவது, அதை வந்து எப்படி நம்ம சேமிப்பாக மாற்றுவது, அதை எதை முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் ஒருத்தவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு அட்டவணை ஏதாவது இருக்கணும், ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது இருக்கணும். தெளிவாக இருக்க வேண்டும், குழப்பமாக இருக்கக்கூடாது. தெளிவான மனம் எங்கே இருக்குதோ அங்கே தான் பணம் தானாக ஓடி வரும். சரிங்களா? இதை தவிர இன்னும் வீட்டில் நம்ம பணம் வைக்கக்கூடிய நிறைய சூட்சும விஷயங்கள்லாம் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அதை வந்து நான் தனி பதிவாக தரேன். இது வந்து நாம் எப்படி அதை திட்டமிட வேண்டும். இப்போ இவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவ்வளோ அடிஷ்னல் இன்கம் வருது, இதை வந்து நான் ஒவ்வொரு மாதமும் எதில் முதலீடு செய்கிறேன் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் இப்படிப்பட்ட சில விஷயங்களை நீங்கள் தினம்தோறுமே கடைபிடித்து பாருங்கள். முதல் கொஞ்ச நாள் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் தாக்கு பிடிச்சு நீங்கள் உங்களுடைய செலவுகளை கைக்குள் கொண்டு வந்து நம்ம வந்து பணத்தை சரியான முறையில் சேமிப்பு செய்தோமேயானால் நிச்சயமாக நம்மளும் வெகு விரைவில் பணக்காரராக, லட்சாதிபதியாக, ஏன் கோடீஸ்வரராக மாறும் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வெகு தூரத்தில் இல்லை, உங்களுடைய கைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்குது. எனக்கு இவ்வளோ வயசாயிடுத்து, இதுக்கு மேலே இது சாத்தியமா அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. சாதிக்கணும்னு நினச்சிட்டா வயது அப்படிங்கிறது ஒரு தடை கிடையவே கிடையாது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.